கோவையில் நடைபெற்ற அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி. மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் நடைபெற்ற கண்காட்சியை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் பார்வையிட்டனர். கோவையில் மத நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை போற்றும் விதமாக அமைதியை நோக்கி எனும் வாழ்வியல் கண்காட்சி கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற்று வருகிறது. ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்ற இக்கண்காட்சியில் உடல் நலம் காக்கும் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், கல்வி விழிப்புணர்வு முகாம், புத்தக அரங்கம், மது போன்ற போதை பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஆலோசனை முகாம் உள்ளிட்ட பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் கண்காட்சியை பார்வையிட வந்த தமிழக சிறுபான்மைத்துறை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் ஆகியோருக்கு ஜமாத் நிர்வாகிகள் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கண்காட்சியை பார்வையிட்டு போதை பழக்கங்களிலிருந்து விடுவதற்கான ஆலோசனை வழங்கும் முகாமை தமிழக சிறுபான்மைத்துறை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் பேரூர் ஆதீன தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், ஐஎன்டியூசி நிர்வாக புவனேஸ்வரி ஆகியோர் துவங்கி வைத்தனர். விழாவில் பேசிய சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, எல்லா மதங்களும் அமைதியை வலியுறுத்துவதாக கூறியவர், ஆனால் ஒரு சில ஆதாயங்களுக்காக பிரிவினைகள் ஏற்படுத்துவதாக கூறினார். ஆனால் இதுபோன்ற மத நல்லிணக்க நிகழ்வுகள் சகோதரத்துவம், சமத்துவம், ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தலைவர் அகமத் பாஷா, செயலாளர் அக்ஷன் ஜமீல், பொருளாளர் வழக்கறிஞர் முகமது இஸ்மாயில், துணைத் தலைவர் அஸ்மத் துல்ஹா, துணை செயலாளர் முகமது ஜுனி மற்றும் நிர்வாக உறுப்பினர் அமீர் அம்ஷா, அப்துல் குத்தூஸ், நுரூஸ் அமீன், காதர் அலிகான், மார்க்க அறிஞர் சமத்துவல்லா உமர் ஹக்கீம், ஜூல்பிகர் அலி, சிராஜுதீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளை நம்ப வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது பல்வேறு விதமான தெய்வங்களை அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த உலகத்தை படைத்த கடவுள் எத்தனை பேர் இருக்க முடியும் சொல்லிட்டு கடவுளுக்கு உண்டான இலக்கணத்தை சொல்றாரு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். பிள்ளைகளை வந்து எப்படி வந்து பாதுகாக்கணும், நபிகள் நாயகத்துடைய மனைவியோடு அப்படின்னு இறைவன் வந்து சொல்லி சொல்றாரு. பெண்களுக்கு புத்துணர்வு எல்லா விதமான
ம். ஆ, அதில் அவர் எது தலை தலை.
தொடங்கி வைத்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு இறைவன் எல்லா விதமான வளங்களையும் வழங்கி அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவதற்காகவும்.
வள்ளுவர் காலத்திலே இருந்து குரல் கொடுத்து வருகின்றார்கள். இருந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்திலே, அதுவும் அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே, பல்வேறு வகையான வேதியியல் பொருட்களும் அந்த போதையிலே சேர்ந்து குறிப்பாக இளைய சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அத்தகைய போதை பழக்கத்தை ஒழிக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நல்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இதை அமைத்திருப்பது மிகவும் பாராட்டுதற்குரியது.
ஓகே.
அதே மாதிரி நாம தான் ஒவ்வொரு ஒவ்வொரு சமயம் வந்து வழி தவறி போய் பல தவறுகள். மனிதநேயம் ஒன்று தான் வந்து எல்லாரும் விரும்புறது உலகத்தில். ஏதோ ஒவ்வொரு நாட்டின் ஆட்சியாளர்கள் தங்கள் பதவியை தக்க தக்க வைப்பதற்காக மதங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். அதை வந்து நாம் வந்து இப்படியெல்லாம் நாம் செய்யும் போதும் அவர்களும் மாறுவார்கள் இந்த நிலையில் என்று தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த விழாவுக்கு மிக சிறப்பாக வந்திருக்கும் இருபத்தி ஐந்தாம் பட்டம் பேரூர் சாந்தலிங்க அடிகளார் அவருடைய வாரிசு ஐயா மருதாசல அடிகளார் இங்கே வந்திருக்காங்க. அது வந்து மிக சிறப்பு. அமைதிக்கு வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து தெலுங்கு பாளையத்தில் வந்து நான் என்னுடைய வீடு முதல்ல இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. நைன்டி செவனில் வந்து கோவையில் வந்து மிகப்பெரிய கலவரம். அப்போ வந்து சாமி வந்து அங்கே தோட்டம் இருக்குது, அவங்க வருவாங்க. வந்துட்டு எங்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, யாரோ யாரோ ஒருவர் சண்டை போட்டு கொண்டு கொள்ளட்டும், நாமெல்லாம் ஒற்றுமையாக இருப்போம் அப்படி அப்பனே என்று சொல்லுவார். அதை இப்போ வந்து நினைவு வரும். ஏன்னா முப்பது வருஷம் ஆச்சு. அவரும் சரி, இந்த கொங்கு மண்டலம் இது வரைக்கும் கிருஷ்ணகிரி வரைக்கும் சரி, அமைதிக்கு எடுத்துக்காட்டுனா நம்ம வந்து பேரூர் மடம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. அவர் எல்லா எல்லா மக்களும் மனிதநேயத்தோடு. நான் வந்து அந்த ஸ்கூல்ல தான் நான் படித்தேன். எனக்கு சாமி வந்து வாத்தியாராக இருந்தார்.
அவர் வந்து என்ன இடத்துல என்னை வந்து எப்பவுமே அவர் விட்டு தர மாட்டார். ஆனால் இன்னைக்கு அந்த ஸ்கூலில் வந்து அந்த காலேஜில் வந்து இஸ்லாமிய பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் படிக்கிறாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ஒரு இதில் வந்து அந்த ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறாங்க. அவ்வளோ சாமி வந்து மதங்களை கடந்து மனிதநேயத்தோடு வாழக்கூடியவர், கொங்கு மண்டலத்திலேயே வாழக்கூடியவர். அப்படிப்பட்ட சாமி இங்கே வந்திருக்கார், மிக சிறப்பு. இந்த ஆண்டு வந்து அவருக்கு வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்கணும் கூட நான் வந்து மத்திய அரசு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு அமைதி. ஏன்னா மதங்களை எல்லாம் பார்க்கவே மாட்டார் சாமி. எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் வருவார் முன்னாடி. அவர் அவர் ஒரு மனிதநேயத்தோடு தான் வளர்வார். எல்லாத்துக்கிட்டையும் அன்பு பண்பு பாசத்தோடு தான் வந்து வளர்வார். அதனால தான் நான் ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷமா சாமி கூட நான் வந்து மிகவும் தொடர்பில் இருக்கிறேன். அந்த தொடர்பு இன்னும் வந்து நம்ம எல்லா சமுதாய மக்கள்களும் இங்கே இருக்கும் எல்லா தொடர்புகளும் நம்ம தொடரணும்னு கூறி இந்த எனக்கு வாய்ப்பளித்த அமைதியை நோக்கி ஹைதர் அலி திப்பு சுல்தான் ஜமாத் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Audio Jungle. Audio Jungle.